கற்பக விநாயகர் மலரடி போற்றி போற்றி. நம பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. கயிலை மலையானே போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆதிபராசக்திக்கு போற்றி போற்றி. வாயானை மனத்தானை மனத்துள் நின்ற கருத்தானை கருத்தறிந்து முடிப்பான் தன்னை தூயானை தூவெள்ளை ஏற்றான் தன்னை சுடர் திங்கட்சடையானை தொடர்ந்து நின்றென் தாயானை தவமாய தன்மை யானை தலையாய தேவாதி தேவர்க்கென்றும் சேயானை தென்கூடல் திருவாலவாய் சிவனடியே சிந்திக்கப் பெற்றேன் நானே. மண்ணாதி பூதமொடு விண்ணாதி அண்டம் நீ மறை நான்கின் அடியும் நீ. மதியும் நீ ரவியும் நீ புனலும் நீ அனலும் நீ மண்டலமிரண்டேழும் நீ. பெண்ணும் நீ ஆணும் நீ பல்லுயிர்க்குயிரும் நீ பிறவும் நீ ஒருவனியே. வேதாதி வேதம் நீ பாதாதி கேசம் நீ பெற்ற தாய் தந்தை நீயே. பொன்னும் நீ பொருளும் நீ இருளும் நீ ஒளியும் நீ போதிக்க வந்த குரு நீ. புகழுணாகிரகங்கள் ஒன்பதும் நீ இந்த புவனங்கள் பெற்றவனும் நீ.
எண்ணறிய ஜீவ கோடிகளீன்ற அப்பனே, என் குறைகள் யார் குறைப்பேன்? ஈசனே சிவகாமி நேசனே, என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே, என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. மானாட மழுவாட மதியாட புனலாட மங்கை சிவகாமியாட, மாலாட நூலாட மறையாட திரையாட மறை தந்த பிரமனாட, கோனாட வானுலகு கூட்டமெல்லாமாட குஞ்சர முகத்தனாட, குண்டலமிரண்டாட தண்டை புலியுடையாட குழந்தை முருகேசனாட, ஞான சம்பந்தரொடு இந்திராதி பதினெட்டு முனியட்ட பாலகருமாட, நரை தும்பை அருகாட நந்தி வாகனமாட நாட்டிய பெண்களாட, வினையோட உனை பாட என்னை நாடி வேளை விருதோடு ஆடி வருவாய். ஈசனே சிவகாமி நேசனே, என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே, என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. கடலென்ற புவி மீதில் அலையென்ற உரு கொண்டு கனவென்ற வாழ்வை நம்பி, காற்றென்ற மூவாசை மாருதச் சுழலிலே கட்டுண்டு நித்த நித்தம், உடலென்ற கும்பிக்கு உணவென்ற இரை தேடி ஓயாமல் இரவு பகலும் உண்டுண்டு உறங்குவதை கண்டதே அல்லாது ஒரு பயனடைந்திலேனை. தடமென்ற மிடிகரையில் வந்த பாசங்களெனும் தாபரம் பின்னலிட்டு, தாயென்று சேயென்று நீ என்று நான் என்று தமியேனை இவ்வண்ணமாய், இடையென்று கடை நின்று ஏனென்று கேளாது இருப்பது உன் அழகாகுமோ? ஈசனே சிவகாமி நேசனே, என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே, என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே.
பம்பு சூனியமல்ல வைப்பல்ல மாரணந்தம்பனம் வசியமல்ல பாதாள வஞ்சனம் பரகாய பிரவேச மதுவல்ல சாலமல்ல அம்பு குண்டுகள் விலக மொழியு மந்திரமல்ல ஆகாய குளிகையல்ல அன்போடு செய்கின்ற வாதமோடிகளல்ல அரிய மோகனமும் அல்ல கும்பமுனி மச்சமுனி சட்டமுனி பிரம்மரிஷி கொங்கணர் புலிப்பாணியும் கோரக்கர் வள்ளுவர் போகமுனி இவரெல்லாம் கூறிடும் வைத்தியமுமல்ல. என் மனது நடிவிட்டு நீங்காது நிலை நிற்க ஏதுளது புகல வருவாய். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. நொந்து வந்தேன் என்று ஆயிரஞ் சொல்லியும் செவி என்ன மந்தமுண்டோ? நுட்ப நெறியறியாத பிள்ளையை பெற்ற பின் நோக்காத தந்தை உண்டோ? சந்தமுன் தஞ்சமென்றடியை பிடித்த பின் தளராத நெஞ்சமுண்டோ? தந்தி முகனரு முகன் இரு பிள்ளை இல்லையோ தந்தை நீ மலடுதானோ? விந்தையும் சாலமும் உன்னிடம் இருக்குதே வினையொன்றும் அருகிலேனே. வேதமும் சாஸ்திரமும் உன்னையே புகழுதே வேடிக்கை இது வல்லவோ? இந்த உலகீரேழும் ஏன் அளித்தாய் சொல்லும் இனி உன்னை விடுவதில்லை. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. வழி கண்டு உன்னடியை துதியாத போதிலும் வாஞ்சையில்லாத போதிலும் வாலாயமாய் கோயில் சுற்றாத போதிலும் வஞ்சமே செய்த போதிலும் மொழியகனை மொகன இல்லாமலே பாடினும் மூர்க்கனே முகடாகினும் மோசமே செய்யினும் தேசமே கவரினும் முழுகாமியே ஆகினும் பழியெனக் கல்லவே தாய் தந்தை கல்லவோ பார்த்தவர்கள் சொல்லார்களோ. பாரறிய மனைவிக்கு பாதியுடல் ஈந்த நீ பாலனை காக்கொணாதோ. எழில் பெரிய அண்டங்கள் அடுக்காய் அமைத்த நீ என் குறைகள் தீர்த்தல் பெரிதோ. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ்நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ்நடராஜனே. அன்னை தந்தைகள் என்னை ஈன்றதற்கழுவனோ அறிவில்லாததற்கழுவனோ அல்லாமல் நான் முகன் தன்னையே நோவனோ ஆசை மூன்று கழுவனோ. முன்பிறப்பென்ன வினை செய்தனென்றழுவனோ என் மூடவறிவு கழுவனோ. முன்னிலன் வினை வந்து மூளுமென்றழுவனோ முத்தி வரும் என்றுணர்வனோ. தன்னை நொந்தழுவனோ உன்னை நொந்தழுவனோ தவம் என்னவென்றழுவனோ. தையலர்கழுவனோ மெய் வளர்கழுவனோ தரிதிரத்திசை கழுவனோ. இன்னமென்ன பிறவி வருமோவென்றழுவனோ எல்லாம் உரைக்க வருவாய். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. காயாகும் முன்மரம் மீது பூ பிஞ்சு அறுத்தனோ கன்னியர்கள் பழி கொண்டனோ. கடனென்று பொருள் பறித்தே வயிறெரித்தனோ கிளை வழியில் முள்ளிட்டனோ. தாயாருடன் பிறவிக்கென்ன வினை செய்தனோ தந்த பொருளிலை என்றனோ. தானென்று கெர்வித்து கொலை களவு செய்தனோ தவசிகளை ஏசினனோ. வாயார பொய் சொல்லி வீண் பொருள் பறித்தனோ வானவரை பழித்திட்டனோ.
வடவு போலப் பிறரைச் சேர்க்கா தடித்தனோ வந்தபின் என் செய்தனோ? ஈயாத லோபி என்றே பெயர் எடுத்தனோ எல்லாம் பொறுத்தருளுவாய். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ்நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ்நடராஜனே. தாயாரிருந்தென்ன தந்தையும் இருந்தென்ன தன் பிறவியுறவு கோடி. தனமலை குவித்தென்ன கனபெயரெடுத்தென்ன தாரணியை ஆண்டும் என்ன? சேயர்களிருந்தென்ன குருவாயிருந்தென்ன சீடர்களிருந்தும் என்ன? சித்து பல கற்றென்ன நித்தமும் விரதங்கள் செய்தென்ன நதிகளெல்லாம் ஓயாது மூழ்கினும் என்ன பலன் யமனோலை ஒன்றைக் கண்டு தடுக்க? உதவுமோ இதுவெலாம் சந்தையுறவென்று தான் உன்னிரு பாதம் பிடித்தேன். யார் மீது உன் மனமிருந்தாலும் உன் கடை கண் பார்வை அது போதுமே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ்நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ்நடராஜனே. இன்னமுஞ் சொல்லவோ உன் மனங்கல்லோ இரும்போ பெரும் பாறையோ? இரு செவியும் அந்தமோ கேளாது அந்தமோ இது உனக்கழகுதானோ? என்னென்ன மோகமோ இதுவென்ன சாபமோ இதுவே உன் செய்கைதானோ? இரு பிள்ளை தாபமோ யார் மீது கோபமோ ஆனாலும் நான் விடுவனோ? உன்னை விட்டெங்கு சென்றாலும் விழலாவனோ நான் உனை அடுத்துங் கெடுவனோ? ஓஹோ விதுன் குற்றம் என் குற்றமொன்றும் இலை உற்றுப்பார் பெற்றவையோ.
என் குற்றமாயினும் உன் குற்றமாயினும் இனி அருள் அளிக்க வருவாய். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே. சனி ராகு கேது புதன் சுக்கிரன் செவ்வாய் குரு சந்திரன் சூரியன் இவரை சற்றெனக்குள்ளாக்கி ராசி பனிரெண்டையும் சமமாய் நிறுத்தியுடனே பனியொத்த நட்சத்திரங்கள் இருபத்தேழும் பக்குவப்படுத்தி பின்னால் பகர்கின்ற கிரணங்கள் பதினொன்றையும் வெட்டி பலரையும் அதட்டி என் முன் கனி போலவே பேசி கெடு நினைவு நினைக்கின்ற கசடர்களையும் கசக்கி கர்த்தனின் தொண்டராம் தொண்டர்க்கு தொண்டரின் தொண்டர்கள் தொழும்பனாக்கி இனிய வளம் அருவு சிறுமணவை முனுசாமி என்னை ஆழ்வதினியுன் கடன் காண். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே.